இப்போ இந்த வீடு வேலையிட்டு இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்தோம். இதுக்கு பக்கத்துலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சைட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துல போர் போட்டிருக்காங்க பார்த்திங்களா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து நம்மளே வண்டி அரேஞ்ச் பண்ணி இந்த இடத்த போர் போட்டு கொடுத்தோம். அதுக்கு பக்கத்து சைட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. அது எந்த இடத்த என்ன ஏதுங்கிறது எல்லாமே வந்து டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு சரௌண்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Ettimataiputhur அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாட்லாம் போட்டிருக்காங்க. இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அவென்யூ அப்படிங்கிற பேரில் வரும். அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மேலே நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்தோம். அவர் மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்வே பண்ண கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நம்ம ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்துல வீட்டு மனையில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வாஸ்துப்படி நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி நீரோட்டம் பார்த்து அவங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்தோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் நல்ல லேயராக கிடச்சி அடிஷ்னல் ஒரு பார்த்தீங்கன்னா செரு மட்டம் ஒன்று கிடச்சது. மொத்தமாக ஒரு மூணு மட்டம் கிடச்சுன்னு வச்சுங்களேன். அந்த மூணு மட்டத்தையும் நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதாவது இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு ஒரு ஒன்றரை தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணோம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றி ஐம்பது அடி அப்படின்னு ஒரு எழுநூறு வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளே வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல இந்த இடத்துல ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்ட கசிவில் எதுவும் கிடைக்கல. கேசிங் பைப் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது ஒரு இரநூத்தி அறுபது டு ஒரு இரநூத்தி எழுபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் வந்து கிடச்சிருக்கு. இப்போ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா
திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் கோபுரம் தான் வந்து பார்த்திங்கன்னா தெரியுது. அதுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு வந்து பார்த்திங்கன்னா உச்சி பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வியூ பாயிண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டு மணி அமைஞ்சிருக்குது.
ஒரு ஒரு இரநூத்தி எழுபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் கிடச்சிது. அந்த மட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட புகை அடக்கி ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி இருபது டு ஒரு நானூற்றி முப்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் வந்துச்சு. ரெண்டாவது கேப் அந்த கேப்லேயே வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணி இருக்கும். ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலேயே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கிடச்சிது. மொத்தமாக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு வரைக்கும் பவர் போட்டு இந்த பாயிண்ட் வந்து இதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க, சரிங்களா. இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மேலே விவசாய தோட்டத்தில் நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு ஓட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு ஒன்றும், சரிங்களா. நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் வந்துடும், சரிங்களா. இது எல்லாமே தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த நாடு அடுத்த நாடு பாரு, அடுத்த நாடு பாரு.